இதுதான் தமிழர் நிலம். பெருமையா நம்ம பேசுறோம், கண்ணகி பிறந்த மண்ணு அப்படின்றோம். கூலி படத்திற்கு செல்வதோ, ஒரு நடிகர் வீட்டிலிருந்து வெளியே வருகிறார், காரில் ஏறுகிறார், அமர்ந்து விட்டார், இப்போது இறங்க போகிறார். எவ்வளவு அவலங்கள் நடக்கிறது. கவின் படுகொலை இருக்கிறது, அஜித் படுகொலை இருக்கிறது, எவ்வளவு விஷயங்கள் இங்க இருக்குது. ஆனா இதையெல்லாம் குறித்து தொலைக்காட்சிகள் நேரத்தை ஒதுக்கி செலவிடுவதற்கு பதிலாக கூலி படத்திற்கு செல்வதோ, ஒரு நடிகர் வீட்டிலிருந்து வெளியே வருகிறார், காரில் ஏறுகிறார், அமர்ந்து விட்டார், இப்போது இறங்க போகிறார், இதை பின்னாடியே போய் நேரடி ஒளிபரப்பு செய்வதெல்லாம் இந்த நாட்டுடைய ஊடக தர்மமா, பத்திரிகை தர்மமா? இப்போ கூட உங்களை எல்லாரையும் கூப்பிடுறேன். சில மெயின் ஸ்ட்ரீம் பத்திரிகை ஆசிரியர்கிட்ட எனக்கு தகவல் வருது, ரஜினியினுடைய கூலி படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அதுக்கு எல்லாரும் கவர் பண்ண போயிருக்காங்க, காத்திருங்க அப்படின்றாங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம்! எவ்வளவு ஒரு தமிழர் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக ஒரு கட்சி நடத்துகிற 3 முறை எம்எல்ஏ இருக்கிற நான் உங்களை சந்திக்க நான் விரும்புறேன், கூலி படம் ரிலீஸ் ஆன பிறகு வரோன்னு சொல்றோம் அப்படின்னா இது எனக்கு அவமானம் இல்லை, இந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த பத்திரிகை ஊடகத்திற்கு மிகப்பெரிய அவமானம் இது. சொல்லுங்க, இதுதான் தமிழர் நிலம். பெருமையா நம்ம பேசுறோம், கண்ணகி பிறந்த மண் அப்படின்றோம். இதுதான் கண்ணகி பிறந்த மண்.